Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்கும், இதுதான் பார்க்குறோம். ஆயில்யம் அப்படின்னாலே நீங்கள் புத பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் பிறந்திருக்கீங்க. இந்த சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி எப்போ பயிற்சி ஆகிறாருன்னா 2025 மார்ச் 29ஆம் தேதி அவர் சனிக்கிழமை பயிற்சி ஆகிறார். கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு நைட்டு ஒரு சுமார் ஒரு 9:43 பயிற்சி, அதாவது டிரான்சிட் ஆகிறார். அங்கே சனி பகவானுடைய பயிற்சி அப்படின்னாலே சுமார் 2.5 வருஷம். ஆனால் இந்த வருஷம் இந்த தடவை அவருடைய பயிற்சி சுமார் 2 வருஷம் 2 மாதம் 26 மாதங்கள் மட்டுமே மீன ராசியில சஞ்சாரம் பண்றார். மீன ராசியில எடுத்துட்டீங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்கள் அங்கே இருக்கு. இந்த நட்சத்திரங்கள் வழியாக தான் அவர் நமக்கு பலன்கள் செய்ய போறார். அதிலே நீங்க ஆயில்ய நட்சத்திரம் புத பகவானுடைய நட்சத்திரம். அந்த புதன் அங்க மீன ராசியில இருக்கார். அதன் வழியாகவும் அவர் உங்களுக்கு சஞ்சாரம் பண்ணுவார். ஆக இந்த சனி பகவானுடைய பயிற்சி கிட்டத்தட்ட 26 மாதங்கள்ல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த 26 மாதத்துல 2 குரு பயிற்சி இருக்கு, 2 ராகு கேது பயிற்சி இருக்கு. இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்ப நமக்கு ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் விமோசனம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த சனி பயிற்சியில இருக்கு. கடந்த காலங்களில் சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய சொல்லணும்னா கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுத்த சனி பகவான் இப்போ உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்பம் அத்தனையும் கொடுப்பதற்கு தயாராயிட்டாருன்னு தான் அர்த்தம். கடந்த காலங்களில் எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், அசிங்கங்கள், அவமானங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்த நீங்க அதிலிருந்தெல்லாம் மீண்டு இயற்கையாகவே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்துல எத்தனையோ கோயில், பூஜை, பரிகாரங்களை என்ன பண்ணியிருந்தாலும் அது எல்லாமே சும்மா இருந்த காலங்கள் போய் இப்ப எதுவுமே பலன் இல்லைனாலும் உங்களுக்கு இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படியே இருந்தாலும், போராட்டம் இருந்தால், மனக்குழப்பம் இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தன் வருவாங்க, அதை சனி பகவான் அனுப்புவார். ஆக இதெல்லாம் ஆறுதலுக்காக சொல்லப்பட்ட விஷயம் அல்ல, உண்மையிலேயே இதுதான் யதார்த்தம். அதே மாதிரி ஆயில்யம் நீங்க புத பகவானுடைய நட்சத்திரம். அப்படி இருக்கிற போது இந்த காலங்களில் எதிர்பாராத அடிக்கடி தெய்வ தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும்.
அது மட்டுமல்ல, எதிர்பாராத நீண்ட தூர பிரயாணம் போவீங்க. நீண்ட தூரம் அடிக்கடி ஸ்தல யாத்திரை உங்களுக்கு அமையும். இது அத்தனையும் நடக்கும். அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் வீட்டில் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அல்ல ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நல்லது நடக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எந்த சனி பகவான் கடந்த காலங்களில் உங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் கொடுத்தாரோ அவர் தான் இப்ப நிம்மதியும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க போறார். அப்ப ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். நீங்க நினைச்சது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கையில நீங்க என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது அத்தனையும் இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பாக உண்டு. நீங்க பெரிய லெவல்ல முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். உங்களுடைய லைஃப்ல உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்சஸ்ஃபுல்லா பண்றது அப்படின்னு பண்ணுங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு மோஷன் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. அது இல்லாமல் ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இந்த காலங்களில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதுலேயும் சனி பகவானுடைய அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறதுனால நீங்க வேலையில பெரிய லெவல்ல உடல் உழைப்பு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி அடைவீங்க. குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த நீங்க சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் கண்டிப்பா இருக்கும். நீங்க வேலையில இருக்கீங்க, கவர்மெண்ட் சர்வீஸ்லேயே பிரைவேட் செக்டர்லேயே எம்என்சிலேயே இருந்தீங்கன்னாலும் ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தா பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இன்சென்டிவோ போனஸோ எதிர்பார்த்தா கிடைக்கும். எந்த ஒரு மானிட்டரி பெனிஃபிட்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த காலங்கள்ல இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்து சர்வீஸ்ல இருக்கீங்களோ ப்ரொமோஷன் கண்டிப்பா இருக்கு. இதுக்கு முன்னாடி வேலையில நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு, ஒரிஸ் இருந்துச்சு. அந்த நிலைமைகள் எல்லாம் மாறி வேலை உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கும். அது மட்டுமல்ல, வேலையில கடந்த காலங்களில் எவ்வளவு எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தாலும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போ நீங்க என்ன பண்ணாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக ஜாப்ல இருக்கு. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வேலை கிடைக்குமா? ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. நான் ஐடியலா இருக்கேன், சும்மா இருக்கேன், முயற்சி பண்ண கிடைக்குமா? முயற்சி பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ முயற்சி பண்ணுங்க, அத்தனையும் நடக்கும். அது மட்டும் இல்ல, சனி பகவானோட பெயர்ச்சி ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதுனாலும் பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணாலும் கிடைக்கும். வழக்குகள் இருந்தால் வழக்குகள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களை எதிரிகளை ஜெயிப்பீங்க. எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு உருவாகும். இந்த காலங்களில் கேட்ட இடத்துல எல்லாம் உங்களுக்கு பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
அது மட்டுமல்ல, நீங்கள் பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அத்தனையும் உங்களுக்கு சனி பகவான் செய்வார். எந்த சந்தர்ப்பங்களையும் நீங்கள் பயன்படுத்திக்கல, அதை ஒட்டி தான் உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும் நினைச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. அதுலேயும் 2025 உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க. இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், தோட்டம், விவசாயம் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் சனி பகவானால் உங்களுக்கு உண்டு. ரொம்ப நாளாக நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல, ஒருவேளை என்னுடைய துறையில் பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணால் நல்லா இருக்குமாங்கிறவங்க நீங்களும் லாபம் அடைவீங்க, பார்ட்னரும் லாபம் அடைவாங்க. நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன், நமக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். உங்களுக்கு நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், மூத்த சகோதரர்களால் நன்மை. நான் முதலே சொன்ன மாதிரி திரும்ப சொல்றதுக்கு காரணம் அதுதான். அதோட இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரேடிங் பண்ணுன்னா நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக நீங்கள் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஃபேவரபுளாக இருக்குது. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க மூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் மெயினாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம், தேவையில்லாத கன்ஃபியூஸ் வேண்டாம், தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம், நல்லா ரிலாக்ஸாக தூங்கி எந்திரிங்க. இது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தூக்கம் குறைஞ்சிரும், அதை பற்றி ஒரி பண்ணாதீங்க, நல்லா ரிலாக்ஸாக இருங்க. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிங்க. முழங்காலுக்கு கீழுள்ள பாகங்கள், சளித்தொல்லைகள், நீரோ ப்ராப்ளம், நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். ஸோ உங்களுடைய இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்க. உங்கள் குலதெய்வத்தையும் கும்பிட்டு வாங்க. குறிப்பாக இந்த காலங்களில் நரசிம்மரையும் தன்வந்தரி பகவானையும் பிரதானமாக வழிபாடு பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.